அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன பண்ணாலும் என்ன இந்த சமூகம் வந்து ஒரு குறையாகவே பார்க்குது. என்னால் வந்து மற்றவங்கள திருப்திப்படுத்தி எப்போவுமே இன்னொருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்கள திருப்திப்படுத்திக்கிட்டே இன்னொருத்தவங்களோட சந்தோஷத்துக்காக அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க நம்மளை இப்படி நினச்சிருவாங்களா, அவங்க நம்மளை அப்படி நினச்சிருவாங்களா, நம்ம இப்படி நடந்துக்கணுமா அப்படின்னு என்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியை விட்டுட்டு என்னுடைய சிந்தனையை விட்டுட்டு நான் எப்படி வாழ்கிறது, நான் எப்படி என் குழந்தைய வளர்க்குறது இப்படின்ற கேள்வி வந்து என்னுடைய பெற்றோர்கள்ட்ட இருக்குது. என்னென்னா, நம்முடைய பெற்றோர்கள் அதுவும் இந்த தாய்மார்கள் வந்து என்ன பண்ணாலும் அதில் ஒரு குறை அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்குது இந்த சமூகம். அதுவும் அவங்கள சார்ந்த உறவுகள், அவங்களோட ரொம்ப நெருங்கின உறவுகள் அவங்கள வந்து குறை கண்டுபிடிச்சி அதை சுட்டி காட்டி அவங்க ஒரு அடி மேல் வைக்கிற நேரம் பத்தடி கீழே இழுத்து விடுற மாதிரி வச சொற்கள், அதாவது ரொம்ப மனசு புண்படுற மாதிரியான சொற்களை பயன்படுத்தி அந்த தாய்மாரை வந்து கூனி குறுக வச்சுக்கிட்டு இருக்குது இருக்கிறாங்க சில பேர். அதுலேயும் முக்கியமாக இல்லை நான் இப்படி இல்லை, நான் நான் நல்ல அம்மா, நான் நல்ல நல்லா தான் ட்ரைனிங் கொடுக்குறேன், நான் நல்லா தான் சிந்திக்கிறேன், நான் என் பிள்ளைக்கு நல்லது தான் செய்கிறேன், நான் என் பிள்ளையை நல்லா தான் வழி நடத்துகிறேன், என் குடும்பத்தை நான் சரியாக தான் பார்க்குறேன்னு ஒவ்வொரு முறையும் சுற்றி இருக்கிற உறவுகளுக்கு நிரூபிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே அவங்களுக்கு வந்து ப்ரூஃப் காட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது மிஸ். எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் எனக்கு அவங்கள சாட்டிஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அப்போ எப்படி நான் என் குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுப்பேன்? என்னை சார்ந்தவங்களை திருப்திப்படுத்துறதுக்கே என்னுடைய வாழ்க்கை வந்து பாதி அதிலே போயிடுது, என்னுடைய சிந்தனை அதுக்கே போயிடுது. அப்போ எப்படி மிஸ் நான் பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பெற்றோர்கள் நிறைய பேர் வந்து என்னட்ட கேட்குறாங்க. இப்போ இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு தீர்வு, எனக்கு தெரிஞ்ச தீர்வை நான் சொல்கிறேன். பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பயிற்சி கொடுக்க போகிறோம், நம்ம டிசைட் பண்ணிட்டோம் நம்ம இது செய்யணும், நம்ம குழந்தைய வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரணும், இதிலிருந்து நம்ம குழந்தைய வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா தயவு செய்து அதை நோக்கி நீங்கள் பயணிக்கணும். அதை தவிர்த்து உங்களுக்கு யாராவது ஏதாவது கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சரியாக பிள்ளைய வழி நடத்த மாட்டேங்கிறீங்க, அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அதை காதில் போட்டுக்கொள்ளாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த காதில் வாங்கவே வாங்காதீங்க. நீங்கள் வாங்கினா தான் நீங்கள விடணும். உங்களோட குறிக்கோள் என்னென்னா, என் குழந்தைக்கு நான் ட்ரைனிங் கொடுத்து இதிலிருந்து நான் இந்த இந்த குறையிலேருந்து நான் என் குழந்தைய வெளியே கொண்டு வர போகிறேன். என்னென்னா, நாம் எவ்வளோ செஞ்சாலும் மற்றாக்களை நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது, ஒருத்தவங்களை திருப்திப்படுத்த முடியாது. இன்னொருத்தவங்களை திருப்திப்படுத்தணுன்றதுக்காகவே நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இன்னொருத்தவங்களுக்கு நம்ம நியாயப்படுத்தணுன்றதுக்காகவே நம்மளை நிரூபிக்கிறோன்றதுக்காகவே நீங்கள் ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா அது என்றைக்குமே உங்களால் அதை அவங்கள திருப்திப்படுத்தவோ அவங்களுக்கு உங்களுக்கு நிரூபிக்க முடியும் முடியாது. ஏன்னா குறை கண்டுபிடிக்க நினைக்கிறவன் எப்போவுமே என்ன பண்ணாலும் குறை கண்டுபிடிச்சுட்டே தான் இருப்பான். உங்களோட என்ன என்னன்னா, உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு ஒரு குழந்தைய, அந்த குழந்தைய சரியாக நீங்கள் வளர்க்கணும், சரியாக ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல தெளிவாக இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு நேர்மையாக இருக்கீங்களா, உங்கள் குழந்தைக்கு நேர்மையாக இருக்கீங்களா, அது போதும். மற்றவங்கள பற்றி கவலைப்பட வேணாம். உங்கள் குழந்தையோட டெவலப்மெண்ட்டை பார்த்துட்டு அவங்களோட வளர்ச்சியை பார்த்துட்டு இன்றைக்கி உங்களை குறை சொன்ன இதே சமூகம் நாளைக்கு உங்களை போற்றி வழி நடத்தும், போற்றி பாராட்டும், உங்களை ஒரு உதாரணமாக சொல்லும். பாரு அவள் எப்படி பிள்ளை வளர்த்துருக்கா, பாரு அந்த பிள்ளை எப்படி இருந்த பிள்ளையை எப்படி ட்ரைனிங் கொடுத்து கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உங்களை தூற்றுன அதே வாய் நாளைக்கு உங்களை பாராட்டும். ஸோ மற்றவங்களுக்காக தயவு செய்து வாழாதீங்க. அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அது சொல்கிறாங்க, அவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காகவோ மற்ற பிள்ளைகளை உதாரணமாக எடுத்தோ நீங்கள் வாழாதீங்க. உங்களுக்காக உங்கள் குழந்தையோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நீங்கள் ட்ரைனிங் குழந்தைகளுக்கு முறையாக கொடுத்து அவங்கள வழி நடத்தி அவங்கள டெவலப் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள், அதுக்கான வேலையை செய்யுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.